உங்ககிட்ட தான் வருது. ஐயோ, உங்ககிட்ட தான் வருது. அது தாவிட போது மூஞ்சில தாவிச்சுனா அவ்வளோதான். ஐயோ, பார்க்குது. வாவ், சூப்பராக உட்காந்துட்டாரு. என்ன வேணாம்? என்ன வேணாம்? சாப்பாடா? வாழைப்பழம் கூட எடுத்துகிட்டு வரல. என்ன வேணாம் உங்களுக்கு? எங்கே பாருங்க.
ஏங்க குடும்பம் பார்த்தீங்க பாவம்.
அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன வேணாம்? பக்கத்தில் வந்து உட்காந்துட்டுறீங்களா? இங்கே பாருங்க, நான் ஒன்றும் பண்ணல, சரியா?
ஒரு அனிமல்ஸ்லாம் இவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்களா?
உங்களை தான் பார்க்குது, உங்களை தான் பார்க்குது. ஒரு இட்லி வேணும் வைங்க, அப்படியே எடுத்து போடுங்க.
இதுவா
அட ஆ, எடுத்து போங்க. ஆ, சாப்பிடுங்க. இட்லி தான் சாப்பிடுங்க.
சாப்பிட போகுது, நீ வேறு சாப்பிட சாப்பிடாதாண்ணா.
ஆ, very good. இட்லி சாப்பிட்றீங்களா? பசிக்குதா?
அது இன்னொன்று வருது.
பசிக்குதா?
கொசு வேறு பிடுங்குங்க. ஏங்க
கொசு புடுங்கலாம் பிடிக்கும் போது பசிக்குதா உங்களுக்கு? காட்டில் யாரும் சாப்பாடு தர்றது இல்லையா? ஆ, அங்கே பாருங்கள், இன்னொருத்தர் வராரு பாருங்க. அவர் இட்லி பார்த்தோன்னா அவர் இன்னொருத்தர் வராரு. மேலே ஒருத்தர் இருக்கார் பாருங்க,
எல்லாம் வர போகிறாங்க. நீ
மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த வர இவரும் வராரு. இந்த இவர் இட்லி காலி பண்ணிட்டார் பாருங்க.
புரியுதா?
இட்லி காலி பண்ணிட்டார். போடுங்க, அழகாக எடுக்கிறார் பாருங்க கையில். எடுத்து சாப்பிடுங்க.
எங்கள் ஒய்ஃப் செஞ்ச இட்லி தான், சரியா? கொஞ்சம் நல்லா இருக்காது, பார்த்து சாப்பிடுங்க. பாவம். ஆ, இன்னைக்கு நீங்கள் தான் மாட்டிருக்கீங்க, சரியா?
நான் மாட்டிக்குவேன்.
பார்த்து சாப்பிடுங்க. அவர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. அவருக்கு யார் கொடுப்பா? நீங்கள் இதுக்கே ரெண்டுத்தையும் போட்டுங்களா இவருக்கு? அவர் பார்த்துட்டு இருக்காரு. இன்னொருத்தர் குழந்தை தூக்கின்னு ஓடாரு பாருங்க. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
எடு எது எடு பிச்சு வை.
நான் என்ன வச்சுக்கிறேன்?
என்ன தப்பு இருக்குதா?
சாப்பாடு அது. இங்கே வரேன்.
உட்காரு.
அழகாக மனுஷன் மாதிரி அழகாக உக்காந்துக்கின்னு அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு. அவர் ரோடு கிராஸ் பண்ணுறாரு பாருங்க ஒருத்தர். முறைக்கிறாரா கிராஸ் பண்ணுறாரா தெரில, பயமாகவும் இருக்குது அதை பார்த்தாலும். இருந்தாலும் கிடைக்காதுன்ற ஒரு நம்பிக்கை. ஐயோ கிட்ட வர வருதே. அவ்வளோதான் அவ்வளோதான், நீங்கள் போய்ட்டு வாங்க.
பாய். சும்மா நான் விட்டு போயிட்டு வேணா எப்படி போவேன்?
எவ்வளோ ஸ்டைலாக உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. ஒரு மெயின் ரோட்டுங்களில் வண்டி போகிற ரோட்டில் அழகாக உக்காந்துட்டு.
வேணா.
வேணாம், அப்படியே மூடுங்க. ஐயோ ஐயோ, வேர்க்கல் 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 தூக்கி போயிடுச்சு, வேர்க்கல் தூக்கி போயிடுச்சு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. ஐயோ வேர்க்கடலை வாங்கி வந்து வேர்க்கடலை தூக்கிட்டு போயிட்டீங்க. இதுக்கு தான் பக்கத்துலேயே இருந்தா. ஐயோ.